ஹாலிவுட் சினிமாவில் வருவது போல பெண் ஒருவரை அனகோண்டா விழுங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனகோண்டாவின் வயிற்றுக்குள் சென்ற பெண்ணின் நிலை என்ன?
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
இந்தோனேஷியாவின் தெற்கு சுலோவேசி மாகாணத்தில் உள்ள கலோம்பாங் கிராமத்தில் வசிப்பவர்தான் நாற்பத்தைந்து வயதான ஃபரீதா. இவர் தனது கணவர் மற்றும் நான்கு குழந்தைகளோடு வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த ஆறாம் தேதி விவசாய வேலைக்காக சென்ற அவர் நீண்ட நேரமாக வீடு திரும்பவில்லை. இதனால் அவரது கணவரும் கிராமத்தினரும் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். ஒரு நாள் முழுவதும் எங்கு தேடியும் மனைவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இருப்பினும் தேடுதல் முயற்சியை கைவிடாத கணவர் கிராம மக்களின் உதவியோடு காட்டுக்குள் சென்று தேடியுள்ளார். அங்கு அவரது மனைவி பயன்படுத்தும் விவசாய கருவிகள் சில கைப்பற்றப்பட்டுள்ளன. உடனே அந்த பகுதியில் தேடுதல் தீவிரப்படுத்தப்பட்டது. அப்போதுதான் அங்கு அதிர்ச்சி காத்திருந்தது. பதினாறு அடி மலைப்பாம்பு ஒன்று நகர முடியாமல் படுத்து கிடந்ததை கிராம மக்கள் பார்த்துள்ளனர். இது குறித்து வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் பாம்பின் உடலை கிழித்து பார்த்தபோது முதலில் ஃபரீதாவின் தலை தென்பட்டுள்ளது. பின்னர் தான் அணிந்திருந்த ஆடையுடன் மலைப்பாம்பின் வயிற்றிலிருந்து ஃபரீதா மூன்று நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்டார். இது இந்தோனேஷியா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பேசிய வனத்துறை அதிகாரிகள், பெண்ணை விழுங்கிய பாம்பு ரெடிகுலேட் வகையை சார்ந்தது. இது உலகின் மிக நீளமான பாம்புகளில் ஒன்று. இந்த வகை பாம்புகளுக்கு விஷம் கிடையாது. எனவே பெரிய இரையை நெரித்து கொன்று அதனை சாப்பிடும். ஆனால் மனிதர்களை கொல்வது அரிதான ஒன்றுதான். ஏனென்றால் மனிதர்களின் எடையும் அளவும் பாம்புக்கு மிக அதிகம். இருப்பினும் வாய்ப்பு அமைந்தால் மனிதர்களை சாப்பிடவும் இந்த பாம்புகள் தயங்காது. எழுபத்தைந்து கிலோ வரை இருக்கும் இந்த பாம்புகள் அதிகபட்சமாக இருபத்தொன்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழும் என கூறியுள்ளனர். இந்தோனேஷியாவில் இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடக்கின்றன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பாமாயில் தோட்டத்தில் ஆண் ஒருவர் நான்கு அடி மலைப்பாம்பின் வயிற்றுக்குள் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அதேபோல இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பெண் ஒருவர் ரப்பர் தோட்டத்தில் ஏழு அடி மலைப்பாம்புக்குள் உயிரிழந்து கிடந்தார். பெரும்பாலும் மலைப்பாம்புகள் மனிதர்களை உயிருடன் விழுங்கும் சம்பவங்களை சினிமாக்களில் மட்டுமே பார்த்திருக்கும் நிலையில் இது போன்ற சம்பவங்கள் உண்மையில் நடப்பது பெரும் திகிலாக உள்ளது.